ஈரோடு பொதுக்கூட்டம் இல்ல இல்ல ஈரோடு மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் தளபதிக்கு ஒரு நல்ல செய்தி போயிருக்கான். அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் பகுதியில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தோட பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் தமிழக அரசியல் களத்துல ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இருபது டு முப்பதாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு பார்த்தா நேத்து ஒரு லட்சம் பேர் அங்க கூடியிருக்காங்க. அதான் பொதுக்கூட்டம் மாநாடாவே மாறிடுச்சு. ஓகே, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய சோசியல் மீடியால ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்புல நாற்பது சதவீதத்துக்கு மேல விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு புது கட்சி, அதுவும் இப்பதான் தேர்தலை சந்திக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய ஆதரவு கிடைக்கும் போது கண்டிப்பா திராவிட கட்சிகளுக்கு பயத்தை கொடுக்கும். குறிப்பா நான் திமுக நான் அதிமுகக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லாம ஆட்சியாளர்கள் எப்படி ஆட்சி செய்யறாங்க அப்படிங்கறத கவனிச்சு நடுநிலையா வாக்களிக்கிறவங்க பெரும்பாலும் இப்ப விஜய் பக்கம் சாய தொடங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தமிழக அரசியல்ல இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சப்ப மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டது. ஆனா இப்போ விஜயகாந்தை விட விஜய் மிஞ்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நகர்ப்புறங்கள்ல மட்டும் இல்லாம கிராமப்புறங்கள்லயும் தளபதிக்கு அமோக வரவேற்பு இருக்கு. சினிமால இருந்து வந்து ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு சொல்றவங்க நம்பிக்கையை தளபதி கொஞ்சம் கொஞ்சமா உடைக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஈரோடு பொதுக்கூட்டத்துல திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு தளபதி சொன்னது இப்ப சோசியல் மீடியால பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. மதுரை மாநாட்டுல முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அங்கிள் அப்படின்னு சொல்லி தளபதி பேசியிருந்தாரு. ஏன்னா திமுகவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அப்பா அப்படிங்கிற ஒரு அடமொழியை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த அப்பா அப்படிங்கிற அடமொழியை தளபதி மதுரை மாநாட்டுல அங்கிள் அப்படின்னு சொல்லி சுக்கு நூறா உடைச்சாரு. இப்ப மொத்த திமுகவையுமே தீய சக்தி அப்படின்னு சொல்லி மக்கள் மனசுல பதிய வச்சுட்டாரு. இப்ப திமுக அப்படின்னாலே தீய சக்தி அப்படின்னு தான் ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. சோ இதனாலதான் தளபதியை பார்த்து திமுக பயப்படுறாங்க. ஏன்னா தளபதி என்ன பேசினாலும் ட்ரெண்ட் ஆகுது, வைரல் ஆகுது, மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருது. இதனால எப்படியாவது இந்த விஜயை முடக்கணும் அப்படின்னு திமுகவினர் இருபத்தி நாலு மணி நேரமும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ஈரோடு பொதுக்கூட்டம் முடிஞ்ச கையோட தளபதிக்கு ஒரு நல்ல செய்தி போயிருக்கு. அதாவது பொதுக்கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பல்வேறு சோசியல் மீடியால ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்புல தளபதிக்கு நாற்பது சதவீதத்துக்கு மேல மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நாற்பது சதவீதம் இன்னமும் அதிகரிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.